வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சுவிசேஷ புத்தகங்களில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா புத்தகங்களிலே ஆண்டவர் சொன்ன அருமையான பல உவமைகளை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கும் ஆண்டவர் சொன்ன உவமைகள் நம்மோடு பேசுகின்றன, பல ஆவிக்குரிய உண்மைகளை வெளிப்படுத்துகின்றன. இன்றைய நாளிலே லூக்கா பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் முப்பத்தோரு வசனங்களிலே இயேசு கிறிஸ்து சொன்ன ஐஸ்வர்யவான் லாசரு உவமையை தியானிக்கலாம். ஐஸ்வர்யவானாக இருந்து மரித்து நரகத்திற்கு போன மனிதனையும், ஏழையாக இருந்து மரித்து பரலோகம் போன லாசரு என்ற மனிதனையும் குறித்து இயேசு கிறிஸ்து இங்கே பேசுகிறார். இருவருமே யூதர்கள். ஐஸ்வர்யவான் செழிப்பாக இருந்தான், லாசருவோ தரித்திரனாக இருந்தான். ஐஸ்வர்யவான் சுகமாயிருந்தான், லாசரு வியாதியாயிருந்தான். ஐஸ்வர்யவான் ஆடம்பரமாய் வாழ்ந்தான், லாசருவோ பிச்சைக்காரனாக வாழ்ந்தான். ஐஸ்வர்யவான் பரலோகம் செல்லவில்லை. அவன் செய்த பாவம் என்ன? ஐஸ்வர்யவான் பாவம் சமூகத்தின் பார்வையில் பாவமாகவே தெரியாது. இந்த ஐஸ்வர்யவான் ஒழுக்கம் கெட்டவன் அல்ல, வெளியரங்கமாக பாவம் செய்யாதவன், பொது இடங்களிலும் துணிகரமான பாவத்தை செய்யாதவன். லாசருவை தன் வீட்டு வாசலில் இருந்து துரத்துகின்ற அளவிற்கு கொடுமையானவன் அல்ல, ஏழைகளுக்கு விரோதியும் அல்ல, சமூகத்திலே பயங்கரமானவனும் அல்ல, முரணான கொள்கையோ உருவமோ கொண்டவனும் அல்ல. சமூகத்திலே மிக்க மதிப்புடையவன், சமூகத்தின் பார்வையில் நேர்மையானவன். ஆனாலும் ஆண்டவருடைய பார்வையிலே அவன் குறைவுள்ளவனாய் காணப்பட்டான். அவனிடத்திலே காணப்பட்ட பாவங்கள் என்ன? முதலாவது, கடவுளை குறித்தும் வேதாகமத்தை குறித்தும் அக்கறை இல்லாமல் இருந்தான். இரண்டாவது, தன்னை சுற்றி நடப்பவைகளை குறித்து அக்கறை இல்லாமல் இருந்தான். மூன்றாவது, உன்னை போல் பிறனையும் நேசி என்ற கடவுளின் வார்த்தைகளை மதிக்காமல் இருந்தான் அல்லது அறியாமல் இருந்தான். வேதத்தின்படி வாழவில்லை, சாட்சியாக வாழவில்லை, பிறருடைய கஷ்டங்களை புரிந்து கொள்ளவில்லை. ஏதாவது தவறான காரியங்களை செய்ததற்காக தண்டனை இல்லை, செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்ததற்காக தண்டனை. அன்பானவர்களே, இந்த உலகில் நம் வாழ்நாள் முழுவதும் பரலோகத்தினால் பதிவு செய்யப்படுகிறது என்பதை உணர்வோம். பிறரை நேசிக்க நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிப்போம். என்ன இருக்கிறது, ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ளுவோம்.
இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.